Mind body action. Welcome to M B A. நண்பர்களே, இன்னைக்கு செஷன் வந்து செஷன் தான் சொல்லணும். இது ஒரு வகுப்பு, பயிற்சி வகுப்பு மாதிரி தான். Therapeutic Visualisation. Therapeutic visualisation எதை பேஸ் பண்ணி நம்ம இன்னைக்கு கொண்டு போக போகிறோம்னா, ஏக்கம் ஏக்கம் சார்ந்து. என்னால் அதை செய்ய முடியல, என்னால் அதை அடைய முடியல, என்னால் அதை வாங்க முடியல, என்னால் அதை பண்ண முடியல அப்படின்னு ஏக்கம் ஏக்கம் சார்ந்து நாம் இருக்கும் பொழுது நமக்கு ஒரு டெப்ரெஷன் வந்துடும், ஒரு ஆங்ஸைட்டி வந்துடும். அந்த ஏக்கம் ஏக்கம் சார்ந்த நிலையிலேயே நம்ம இருக்கும் பொழுது நம்மளுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிங்கிறது கொஞ்சம் தாமதமாயிடும். அதற்காக தான் இந்த therapeutic Visualisation இன்னைக்கு நம்ம பண்ண போகிறோம். இதில் நடுவில் ஒரு பிரேக் விடுவோம். அந்த பிரேக்கில் நீங்கள் வந்து காதில் இயர்பட்ஸ் வச்சுட்டு காமாக அமைதியாக உட்காந்துருங்க. அங்கே வந்து கமாண்ட்ஸை மட்டும் கவனிங்க, என்னையை கவனிக்க வேண்டாம். என்கிட்ட வரக்கூடிய வார்த்தைகள் மட்டும் நீங்கள் மனசுக்குள்ளே உங்களுடைய சப்கான்சியஸ்குள்ளே எடுத்துக்கோங்க. எனக்கு அது கிடைக்கல, இது கிடைக்கல, எனக்கு என்னால் இதை வாங்க முடியல, அது வாங்க முடியல, என்னால் அந்த நிலையை அடைய முடியல, இந்த நிலையை அடைய முடியல அப்படின்னு அன்வான்ட் பாஸ்ட்டை நோக்கி தான், அன்வான்ட் கடந்து போன கசப்பான அனுபவங்களை வச்சுட்டு தான் நம்ம இன்றைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கோம் நண்பர்களே. இந்த அன்வான்ட் பாஸ்ட் அதை வந்து Visualisation மூலியமாக பாசிட்டிவாக மாற்றி நம்ம எதை எதெல்லாம் பா நீங்கள் நியாயமாக நியாயமாக நினைக்கிறீங்களோ விரும்புகிறீங்களோ அந்த நியாயமான உங்களுடைய விருப்பங்களை அழகாக மிக அற்புதமாக உங்களாலேயே உங்களால் உங்களாலேயே செய்ய முடியும் அந்த விஷயத்தை. அந்த therapeutic விசுவலைசேஷனுக்கு நீங்கள் தயார்னா, நீங்கள் மனசை தயார்படுத்திட்டீங்கன்னா நீங்கள் அடுத்து கன்டினியூ பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பாஸ் பண்ணிவிட்டு மனசை வந்து பக்குவப்படுத்திட்டு உங்களுக்கு ஓய்வு நேரம் கிடைக்கும் போது இந்த வீடியோவை பார்த்தால் போதும். நீங்கள் விரும்புகிற நியாயமான விருப்பங்கள், நியாயமான ஆசைகள், நியாயமான எதிர்பார்ப்புகள், நியாயமான விஷயங்களை நீங்கள் ஃபெயிலியர் அப்படின்னு கடந்த கால அனுபவங்கள் மூலியமாக நம்ம மைண்டுக்குள்ளே ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். ஃபெயிலியர், ரிஜெக்ஷன் அப்படிங்கிற வார்த்தைகளை நம்ம மனசுக்குள்ளேயே நம்ம விட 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 நம்மளுடைய சப்கான்சியஸுக்குள்ளே உள்ளே போய் ஸ்டோர் ஆகும். ஸ்டோர் ஆகி ஸ்டோர் ஆகி நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம போவோம். ஏக்கம் சார்ந்த ஒரு உலகமாகவே நம்மளுடைய வாழ்க்கை வந்து அப்படியே பெரிய பெரிய வெற்றியாளர்களை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நீங்கள் நினைப்பீங்கல்ல, பொலிட்டிக்கலா, பிஸ்னஸில், அல்லது அரசியலில், சினிமாவில், சோசியல் மீடியாவில், டிவியில், இந்த மாதிரி நீங்கள் மிக பிரப சயின்டிஸ்டில், சமூகம் சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய மனிதர்கள் வசந்திருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஃபெயிலியர், ரிஜெக்ஷன்ஸ்லாம் இல்லாமல் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இருக்குமா இருக்காதா? ஆனா அவங்களாம் எப்படி அதெல்லாம் கடந்து இப்ப நாம் நாம் பேசக்கூடிய ஒரு நப நபர்களாக அவங்க மாறிக்கிட்டு இருக்கிறாங்களே, அது எப்படி? அவங்களுக்கு இருந்துச்சுல்ல, அவங்க எப்படி இப்ப மாறினாங்க? நம்ம சரி, ஓகே, நம்ம இப்ப மிகப்பெரிய மனிதர்களை கூட நம்ம உலக அளவுல கூட யோசிக்க வேண்டாம், இந்திய அளவுல கூட யோசிக்க வேண்டாம், தமிழ்நாடு அளவுல கூட நீங்க யோசிக்க வேண்டாம். நம்ம வீட்டுக்கு பக்கத்துல அல்லது நம்ம வீட்டுல, நம்ம தெருவுல, இந்த தெருவில், அந்த தெருவில், இந்த தெரு, அந்த தெரு, அந்த தெருவில், நம்மளுடைய ஊர்ல, அது கிராமமா இருக்கட்டும் டவுனா இருக்கட்டும், யாராவது ஒருத்தங்க கீழ இருந்து அப்படியே ஜம்முன்னு மேல வந்து இப்ப நீங்க அப்படின்னு பாக்குற நிலைமைக்கு இருக்காங்களே இல்லையா? ஃபெயிலியர்ஸ் அண்ட் ரிஜெக்ஷன்ஸை சந்திச்சுட்டு தானே அவங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்திருக்காங்க. அதற்காகவே தான் அந்த ஏக்கம் ஏக்கம் கலந்த அந்த விஷயத்தை மாற்றுவதற்காக தான் இந்த தெரப்பி. நான் இப்போ வீடியோவை பாஸ் பண்றேன், நீங்க நீங்க பாஸ் பண்ணுங்க. நீங்க அடுத்து வந்து என்னுடைய முகத்தை பார்க்க வேண்டாம், குரலை மட்டும் கேளுங்க. ஏதாவது ஒரு இடத்துல அமைதியா அந்த therapeutic விசுவலைசேஷனை நீங்க கவனிக்கணும். நன்றி, மீண்டும் சந்திப்போம். இந்த therapeutic Visualisation முடிச்சா பிறகு நாம மீண்டும் சந்திப்போம். நண்பர்களே, இந்த உலகம் அளப்பரிய அளப்பரிய நல்ல நல்ல விஷயங்களை நிறைத்து வைத்துள்ளது. இந்த உலகம் முழுக்க நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ், நல்ல நல்ல சந்தர்ப்பங்கள் நிரம்பிய உலகம் இது. வாய்ப்புகள் நிறைய அடங்கியிருக்கிற உலகம் இது. உங்கள் வார்த்தைகளால் உங்களுக்கான reality யை நீங்களே உருவாக்க முடியும். உங்கள் வார்த்தை தான் உங்கள் உலகம். நண்பர்களே, இந்த உலகம் அளப்பரிய, அள்ள அள்ள குறையாத மேலதிகமான அதிகமான வாய்ப்புகள் நிரம்பிய உலகம். ஆப்பர்ச்சுனிட்டிஸ், நல்ல நல்ல வாய்ப்புகள் நிரம்பி இருக்கும் உலகம் இது. உங்கள் வார்த்தைகளால் உங்களுக்கான reality யை நீங்களே உருவாக்க முடியும். உங்கள் வார்த்தைகள் தான் உங்கள் வாழ்க்கை. நல்லா யோசிச்சு பாருங்க, நல்லா யோசிச்சு பாருங்க. நான் இந்த பொருளை வாங்கணும்னு விரும்புறேன், அதற்குரிய வாய்ப்புகள் என்னென்னலாம் என்கிட்ட இருக்கு.
என்னை சுற்றி என்னென்னலாம் வாய்ப்புகள் இருக்கு. ஒரு பொருளை வாங்குறேன், வாங்கணும்னு விரும்புறேன், என்னை சுற்றி என்னென்ன வாய்ப்புகள் இருக்கு, எனக்குள்ள என்னென்ன வாய்ப்புகள் இருக்கு. நான் ஒரு நிலைமையை அடைய விரும்புறேன், அந்த நிலைமையை அடைய, அந்த உயர்ந்த நிலைமையை அடைய எனக்குள்ள என்னென்ன வாய்ப்புகள் இருக்கு, என்னை சுற்றி என்னென்ன வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி வாழ, இந்த மாதிரி வாழ, அழகாக வாழ, நான் எதிர்பார்க்கிற மாதிரி வாழ எனக்குள்ள என்ன வாய்ப்புகள் இருக்கு, என்னை சுற்றி என்னென்ன வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் எதை யோசிக்கிறீங்களோ அதை நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏதோ ஒரு விஷயத்தை செலக்ட் பண்றீங்க இல்லையா, அதை நீங்க ஒன்றை மட்டும் செலக்ட் பண்ணிக்கோங்க. கண்களை மெதுவாக மூடிக்கொள்ளுங்கள். நல்ல கம்ஃபர்டான ஒரு இடத்துல வசதியாக உட்காந்துக்கோங்க. அந்த இயர்பட்ஸை எடுத்து உங்களுடைய காதில் வைத்துக் கொள்ளுங்க. இயர்ஃபோனோ இயர்பட்ஸையோ எடுத்து உங்களுடைய காதில் வச்சுக்கோங்க. இனிமேல் நான் சொல்லக்கூடிய விஷயங்களை முழுமையாக முழுமையாக உள்ளே கேளுங்க. நல்லா மூச்சை உள்ளே இழுத்து வாங்கிக்கலாம். Take a deep breath. நல்லா ஆழமாக மூச்சை இழுத்து அப்படியே ஃபுல்லாக விடலாம். ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை ப்ரீத்தை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். Good, very good. நல்ல நல்ல வாய்ப்புகள் நம்மை சுற்றி உள்ளன. அதையெல்லாம் நீங்கள் அப்படியே நினச்சி பாருங்க. அந்த வாய்ப்புகளை எல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க. உங்களை சுற்றியுள்ள வாய்ப்புகள், உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய திறமைகள், அதையெல்லாம் யூஸ் பண்ணுறீங்க. நீங்கள் விரும்புவது எதுவானாலும் அதை நீங்கள் வந்து ரிசீவ் பண்ண மாதிரி, அதை உங்களுக்கு கிடைச்ச மாதிரி அதை அப்படியே இமேஜின் பண்ணுங்க. அந்த விஷயம் நடந்துருச்சு. நீங்க விரும்பிய அழகான அற்புதமான அந்த அந்த தருணம் நடந்ததா நினைங்க.
அப்படியே அதை நினைச்சு பாருங்க. நீங்க அந்த விரும்பின அந்த விஷயம் உங்களுக்கு மன நிறைவையும் புன்னகையையும் தருகிறது. அப்படியே ஒரு புன்னகையோடு இருக்கிறீங்க, மன நிறைவோடு இருக்கிறீங்க. உங்க குடும்பத்துல உங்களுக்கு கிடைத்த அந்த நல்ல விஷயம் நிம்மதியையும் மன மகிழ்ச்சியையும் தருது. குடும்பத்தினர் எல்லாருமே உங்களுக்கு பாராட்டுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. Very good, very good, super, wow அப்படின்னு பாராட்டுகளை கொடுக்குறாங்க. அதை விஷுவலைஸ் பண்ணி பாருங்க. நல்ல அந்த உணர்வுகளை நல்ல கலர்ஃபுல்லான வீடியோவா, ஒரு வீடியோவா மாத்துங்க. ஒருவேளை பிளாக் அண்ட் ஒயிட்ல இருந்ததுன்னா அதை ஒரு நல்ல ஒரு வீடியோவா, கலர்ஃபுல்லான நல்ல ஒரு எல்இடியில் இருக்கக்கூடிய ஒரு எல்இடி டிவியில் இருக்கக்கூடிய ஒரு வீடியோவா அப்படியே மாத்துங்க. அதுல வரக்கூடிய மகிழ்ச்சியான சப்தங்களை அப்படியே கூட்டுங்க. அந்த மகிழ்ச்சியான சப்தங்கள் இருக்கு இல்லையா, அதை கூட்டுங்க. அந்த கிளாரிட்டி, வீடியோட கிளாரிட்டி சூப்பராக இருக்கட்டும். அந்த சவுண்டோட கிளாரிட்டியும் சூப்பராக இருக்கட்டும். அந்த மகிழ்ச்சியான சூழ்நிலையில் வர்ற அந்த வாசனையை நுகருங்கள். நீங்கள் என்ன விரும்புனீங்களோ அதை நீங்கள் கிடைச்ச உடனே ஒரு வாசனை வரும்ல, அந்த வாசனையை நுகருங்க. அந்த மகிழ்ச்சியான சூழ்நிலையில எதை ருசிப்பீர்களோ அந்த ருசியை உணருங்க. வாவ்! அந்த மகிழ்ச்சியான சூழ்நிலையில உங்க உடலுடைய சிலிர்ப்பை உணருங்கள். உங்க உடல்ல ஏற்பட்ட மாற்றங்களை உணருங்கள். அந்த மகிழ்ச்சியான சூழ்நிலையில நீங்க வண்ணமயமான ஆடைகளை உடுத்திருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்ச ஒரு ட்ரெஸ்ஸை உடுத்திருப்பீங்க. அந்த ட்ரெஸ்ல நீங்க இருக்கிறத நீங்களே பாருங்க. அந்த சூப்பரான ஒரு ட்ரெஸ்ஸை நீங்க உடுத்தி ஜம்முன்னு நிக்கிறீங்க, அதை நீங்களே பாருங்க. Wow, great. அந்த மகிழ்ச்சியான சூழ்நிலையில உங்களுடைய உற்றார், உறவினர், நண்பர்கள் அவங்களுடைய மன மகிழ்ச்சியையும் நீங்க இங்க பாருங்க. அவங்க சந்தோஷமா இருக்காங்க, வா செமையா பண்ணியிருக்காங்களே, சூப்பர் அப்படின்னு. Take a deep breath. நீங்கள் நினைத்த, எதிர்பார்த்த நியாயமான அந்த விஷயங்கள் எல்லாம் நடந்துருச்சு, நடந்துகிட்டு இருக்கு. அதை நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
அதை நீங்க ஃபீல் பண்றீங்க. ஒரு சந்தோஷம், உற்சாகம் உங்களுக்குள்ள கிடைக்குது. ஆஹா, வாவ். உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வணங்கி தெய்வத்திற்கு நன்றி கூறுங்கள். உங்களுடைய இஷ்ட தெய்வத்துக்கு மனமாற இந்த நான் எதிர்பார்த்த நல்ல விஷயத்தெல்லாம் நடத்தி கொடுத்துருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு மனப்பூர்வமா நன்றி சொல்லுங்க. உங்களுடைய பெற்றோர்களுக்கு நன்றி சொல்லுங்க. உங்களுடைய மூதாதையர்களுக்கு நன்றி சொல்லுங்க. உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு நன்றி சொல்லுங்க. உங்களுடைய ஆசிரியர்கள், குருமார்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லுங்க. இந்த விஷயத்தை அடைவதற்கு உதவிய நண்பர்கள், தொழில் நண்பர்கள், குடும்ப நண்பர்கள் எல்லோருக்கும் நன்றி சொல்லுங்க. நீங்கள் விரும்பிய இந்த விஷயத்தை அடைவதற்காக நீங்கள் போட்ட அந்த எஃபர்ட், அதற்கு நன்றி சொல்லுங்க. உங்களுடைய கற்பனை திறனுக்கு நன்றி சொல்லுங்க. உங்களுடைய புன்னகைக்கு நன்றி சொல்லுங்க. உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு நன்றி சொல்லுங்க. இயற்கைக்கு நன்றி சொல்லுங்க. உங்களுடைய பயணங்களுக்கு நன்றி சொல்லுங்க. உங்களுக்கு இப்பொழுது கிடைத்து கொண்டிருக்கிற இந்த பேரானந்தம் உங்களது பேரார்வத்தை தூண்டி உங்களது நியாயமான அந்த விருப்பங்கள், இதை விசுவலைஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அதை ரசியுங்கள், அதை ருசியுங்கள், அதை கண்களால் காணுங்கள், அந்த சப்தத்தை உணருங்கள். அந்த நீங்கள் விரும்பிய அந்த நியாயமான விஷயங்கள் நடக்கிற அந்த வீடியோ உங்க முன்னால் இருக்கு இல்லையா, அதை அப்படியே ஹக் பண்ணிக்கோங்க.
உங்களுடைய முகத்தில் புன்னகையும் உற்சாகமும் குதூகலிப்பும் நீங்கள் அடைய வேண்டிய வாங்க வேண்டிய அனைத்தையும் நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். அனைத்தும் உங்களிடம் உள்ளன. மெதுவாக மெதுவாக உங்களுடைய மூச்சை கவனிக்கலாம். Take a deep breath. யாருக்காவது நன்றி சொல்ல விடுபட்டு போயிருந்தால் அவர்களையும் நினைத்து மனதார நன்றி கூறுங்கள். நீங்கள் எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள், நியாயமான விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன. இதோ இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றன. தொடர்ந்து தொடர்ந்து இந்த therapeutic Visualisation பயிற்சியை இருபத்தி ஓரு நாட்கள் அதிகாலை நான்கு மணியிலிருந்து ஆறு மணிக்குள் பயிற்சி செய்யுங்கள். அல்லது இரவு உணவு உண்ட ஒரு மணி நேரத்திற்கு பிறகு பயிற்சி செய்யுங்கள். உங்களுக்கு ஒரு டாஸ்க் ஒன்று இருக்கு. அந்த டாஸ்க்கு இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்ணை திறக்கலாம், மெதுவாக கண்ணை திறக்கலாம். Open your eyes slowly. Take a deep breath. நல்லா ஆழமாக மூச்சு இழுத்து விட்டுட்டு கண்களை மெதுவாக திறக்கலாம். Open your eyes slowly slowly. உங்களுடைய உள்ளங்கைகளை நன்றாக உரசி Okay, good good good. இப்போ இந்த Visualisation முடிஞ்ச உடனே ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கீங்க. இந்த விஷயத்தை நான் நியாயமான முறையில் அடைய வேண்டும், இது நியாயமான ஒரு விருப்பம், இது நியாயமான ஒரு விஷயம், இது நியாயமான ஒரு செயல் அப்படின்னா நீங்கள் எடுக்க போகும் முதல் ஆக்ஷன் என்ன? நீங்கள் எடுக்க போகும் முதல் செயல் என்ன? சின்ன சின்ன செயல்கள் தான் பெரிது பெரிதாக பெரிது பெரிதாக மாறுது. இந்த ஆக்ஷன், நம்மளாம் ஆக்ஷன் டேக்கர்ஸ், ஆசைப்பட்டுட்டு மட்டுமே இருக்கிறவங்க கிடையாது இல்லையா? ம் ஆசைக்கும் ஆர்வத்துக்கும் பேரார்வத்துக்கும் வித்தியாசம் உண்டு நண்பர்களே. ஆசைங்கிறது எல்லாரும் படலாம், ஆர்வம்ங்கிறதும் அடுத்த கட்ட லெவல், பேரார்வம்ங்கிறது ஆக்ஷனா மாறணும். டுவர்ட்ஸ் ஆக்ஷன், செயல் நோக்கி. இப்ப நீங்க என்ன என்ன ஸ்டெப் எடுக்க போறீங்க? நீங்க விரும்ப விரும்புகிற ஒரு பொருளை அடைய போறீங்க, ஒரு செயலை அடைய போறீங்க அப்படின்னா இப்ப நீங்க உடனே என்ன ஆக்ஷன் எடுக்க போறீங்க அப்படிங்கிறத உடனே ஒரு பேப்பர்ல எழுதுங்க அல்லது கமெண்ட்ஸ்ல போடுங்க. தினமும் இதை பயிற்சி செய்யுங்கள் நண்பர்களே. தினமும் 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 நீங்கள் விருப்பப்படும் நியாயமான விஷயங்கள் எல்லோருமே உங்களுக்கு வந்து சேரும் விரைவில் விரைவில் விரைவில். பயிற்சி பயிற்சி பயிற்சி. ஃபர்ஸ்ட் ஆக்ஷனை டக்குன்னு எழுதுங்க, டக்குன்னு கமெண்ட்ல போடுங்க. வாழ்க வாழ்க வாழ்க, வளர்க வளர்க வளர்க, மனங்கள் மலரட்டும். Mind body action action உடனே பண்ணுங்க, உடனே பண்ணுங்க. ம் செயல் செயல் செயல். மகிழ்ச்சி.